வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை, திருநீலியம்மன் துணை. மூலத்திரிகோண வீடுகள். இந்த வீடுகள் 24 மணி நேரமும் வேலை செய்யும் இடம். அந்த வீட்டில் எந்த நேரமும் கிரகம் வேலை செய்யும். இதுதான் மூலத்திரிகோண வீடு ஆகும். மிதுனம் மூன்றாம் பாவம் காலபுருஷனுக்கு இது தகவல் தொடர்பு பகுதி. கடகம் நான்காம் பாவம் வித்தை பயிலும் இடம். எட்டாம் பாவம் ஆயுள், 10ஆம் பாவம் தொழில். இந்த இடம் பொதுவாக எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கும். இடம் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த நான்கு இடமும் மூலத்திரிகோணமாக இருந்தால் சிக்கிக்கொள்ளும். அதனால்தான் இது மூலத்திரிகோண வீடுகள் இல்லை. இதனால் 3, 4, 8, 10 காலபுருஷனுக்கு மூலத்திரிகோண வீடாக உட்படுத்தப்படவில்லை. மேஷம் வீட்டிற்கு செவ்வாய் மூலத்திரிகோணம், ரிஷப வீட்டிற்கு சந்திரன் மூலத்திரிகோணம், சிம்மம் சூரியன் மூலத்திரிகோணம், கன்னி புதன் ராகுவும் மூலத்திரிகோணம், துலாம் வீட்டில் சுக்கிரன் மூலத்திரிகோணம், தனுசு வீட்டில் குரு மூலத்திரிகோணம், கும்பம் வீட்டில் சனி மூலத்திரிகோணம், மீனம் வீட்டில் கேது மூலத்திரிகோணம். இப்போ மிதுனம், கடகம், விருச்சிகம், மகரம் இந்த நான்கு வீடுகளுக்கும் எந்த கிரகமும் மூலத்திரிகோணம் இல்லை. இதுவே மூலத்திரிகோண வீடுகளின் தன்மையாகும். நன்றி, வணக்கம்.